வீடு எந்த வீடு? பார்த்து பார்த்து. எங்க அவங்க அப்பா எங்க இருக்காங்க? வாங்க வாங்க.
சேர் எடுத்து போடு, உட்கார வைங்க. உட்காருங்க மச்சான், உட்காருங்க.
உட்காரு. சேர் சேர் போடு, சேர் போடு, போடு.
சேர சேர கொண்டா, சேர கொண்டா, சேர கொண்டாங்க.
சேர் போடு, போடு, சேர் போடு. உட்காரு.
உட்காரு.
அம்மா எங்க? அம்மா எங்க? நல்லா இருக்காங்க.
உட்காருங்க, உட்காருங்க,
பரவாயில்லையா? தைரியமா இருக்காங்களா?
உட்காருங்க.
அவங்களை இன்னும் கைது பண்ணலையா?
ம், பார்த்தோம்.
கைதே பண்ணல.
ம்
அவர் தலைவர், அவர் தான் ஊர் தலைவர்.
ம்
நம்ம ஆறுமுகமங்கலம் பண்ணிட்டு இருக்கோம். இல்லை, நமக்கு வந்துட்டு இருக்கோம்.
ம்
மாத்திரைக்கு தகவல் வருது.
ஆமா, அதுதான். ஆமா.
ஒரே குறிக்கோள் அவங்க கைது தாய் தகவல்
ம் ம் ம்
எந்த கோரிக்கையுமே வைக்கல இவங்க.
வைக்கல.
ம் அது மட்டும்தான்.
நாலு நாள் என் மனைவி இன்னைக்கு நைட்டு செத்தாலும் செத்து போவா.
அவங்க இருபது பேர்
ம்
நீ ஒரே ஒரு பையனை வச்சிருக்கேன், அவனும் சாப்பிடாம கிடக்கான், நானும் சாப்பிடாம கிடக்கேன்.
ம் ம்
கைது பண்ணியே தீரணும் ஐயா.
ம் திட்டம் போட்டு வர வச்சு இது பண்ணியிருக்கிறாங்கல்ல.
நாம சதி திட்டம் உங்க குடும்பம்.
ம் ம் போலீஸா இருந்துக்கிட்டே
வெட்டுப்பட்ட அரை மணி நேரத்துல வந்து அவங்க அப்பாவே சரண்டர் பண்றாங்கன்னா கேட்டா ஒண்ணு அவரு டியூட்டில இருந்தவர் எப்படி வந்தா, மறுநாள் இப்போ அவர் டியூட்டியில் இல்லைன்னு சொல்றாங்க.
சரண்டர் ஆகிட்டாங்க. சரண்டர் பண்ண வச்சிருக்காங்க.
ஒண்ணுக்கு பின் முரணாவே அவனை காப்பாத்துறதுல தெளிவா இருக்காங்க.
நேற்று மெடிக்கல் லீவ்ல இருந்தாங்கன்னு சொல்லிட்டு நேற்று சொல்றாங்க.
ம் ம் ம்
கேஸை மாற்ற பார்க்காங்க. அவங்க அப்பா அம்மாவுக்கு சம்மந்தமே இல்லை, நீங்க எவிடன்ஸ் கொண்டாங்கன்னு எங்கிட்ட கேட்காங்க.
ம் இல்லை, வீடியோ காட்டினாங்களா?
ஆமா.
வீடியோ வந்து வீடியோ காட்டல.
யாருக்கு யார் பார்த்தாங்க?
வீடியோ வந்து ரெண்டு வீடியோ தான் காட்டினாங்க.
யாருக்கிட்டையும் காட்டலை. ம் ம்
ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ காட்டினாங்க. மொத்தம் அஞ்சு வீடியோ இருக்கு சார்.
சரி.
ரெண்டு வீடியோ தான் இருக்கு.
ஆ ம் ம் ம்
சரிங்களா? ரெண்டு வீடியோ தான் காட்டுருங்க. அஞ்சு வீடியோ கிட்ட இருக்கு.
ம் ஆ
வெட்டினது வந்து ஒரு பையனானே தெரியல.
அது தெரியல. ஆமாம்.
அதே முதல்ல இவங்க ஒழுங்கா சொல்ல மாட்டேங்காங்க.
ம் ம் அந்த வீடியோ வெட்டினது வீடியோ நம்ம பார்க்கல.
வெட்டின வீடியோ அவங்க காட்டவே மாட்டேங்காங்க.
ம் ம் ம்
வெட்டினதே ஒரு பையனா இல்லைன்னா கூலிப்படை.
கூலிப்படை வச்சிருப்பேன்.
இந்த பையன் வந்து கூலிப்படை கூட விஷயமே என்னன்னா அவங்கள காப்பாத்துறதுல வந்து தெளிவா இருக்காங்க.
ம் ம்.
ம் ம் ம்.
ஒரே கோரிக்கை தான்.
சரி, சேர் போடுங்க.
அதை பார்த்து
சரி சரி.
உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம்.
அந்த கேமரா கொஞ்சம் எடுங்க.
அவர் வந்தனால
இல்லை, நம்ம எப்பவும் ஆதரவாக இருப்போம் உங்களுக்கு. நீங்கள் ஸ்ட்ராங்காக இருங்க. மற்றவங்கன்னா இந்நேரம் பணத்தை கொடுத்து அதை கொடுத்து சமாளிச்சிருப்பாங்க.
இல்லை, நம்ம கோரிக்கை எதுவுமே நிதியே தேவையில்லை.
அதான் இல்லை, அதுதான் நம்ம அது கிடையாது.
பணம் நாலு தரமுறை சுத்து கிடக்க
ஆமா.
நேற்று நேற்று கொண்டு வந்தாங்க, எங்களுக்கு காசே வேண்டாம்,
ம் ம் ம்
நாலு தரமுறை இருந்து சாப்பிடலாம் சார்,
நீங்க ப- பண்ணுங்க,
ம்
வேலைக்கே போக வேண்டாம்.
கைது பண்ணுங்க, நாங்க எங்க பையனை வாங்கிக்கிறோம், அதுக்கப்புறம் நாங்க யோசித்துக்கிறோம்னு சொல்லி சொல்லி முடிச்சோம்.
ம் ஆ சரி
இன்னும் அவங்க ஸ்டெப் எடுக்க மாட்டேங்காங்க.
சரி சரி. ம். ஐயா இப்போதான் ரெண்டு ஞாயிற்று திங்கக்கிழமை தான் ஊருக்கு போனார். இங்கே நம்ம திருநெல்வேலியில் போராட்டம் முடிச்சு ரெண்டு வாரம் கழிச்சுட்டு வரேன்னு இருக்காரு. அதுக்கு முன்னாடி நம்மளை போய் அனுப்பிச்சு முதல் முதலாக செய்தி கேட்ட உடனே அன்னைக்கே அறிக்கை கொடுத்துட்டாரு, இந்த மாதிரி கண்டனம் பண்ணணும்.
நான் நைட்டே பார்த்தோம்.
அது வந்து ஒருத்தர் பண்ணியிருக்க முடியாது, ஒரு ஒருத்தம்னா அப்படி பண்ணியிருக்க முடியாது. ஒரு கூலிப்படை இருக்கும். தொடர்ந்து நம்ம போராடிட்டு தான் வரோம். இந்த மாதிரி கூலிப்படை கொலைகள் எல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு. அதனால நம்ம நம்ம நீங்கள் ஸ்ட்ராங்காக இருங்க.
ஆணவ கொலைக்கு வந்து சட்டம் வந்து கண்டிப்பா கடுமையான சட்டம் வந்து போடணும், இல்லைன்னா இது மாதிரி நடந்துகிட்டே தான் இருக்கும்.
ம் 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 ம். நான் சட்டம் இல்லாட்டி கூட இப்போ கொலைக்கு உண்டான சட்டத்தை போட்டாலே அவனை அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கணும்ல. கொலைக்குன்னு ஒரு கடுமையான சட்டம் இருக்குல்ல நாட்டில், அதெல்லாம் பார்ப்போம்.
பேர் போட்டாச்சு. போட்ட பிறகும் அரெஸ்ட் பண்ணாம அவன் சஸ்பெண்ட்
ம் ம்.
எஃப்ஐஆர் போட்டு சஸ்பெண்ட்லாம் பண்ணிட்டாங்க, இன்னும் அரெஸ்ட் பண்ணாம இருக்காங்க.
பண்ணியாச்சு.
அரெஸ்ட் பண்ணாம இருக்காரு. ஏ ஒன் ஏ டூன்னு போட்டு அரெஸ்ட் பண்ணாமல் இருக்கிறாங்கன்னா அது
ஆ பண்ணணும்ல. அப்போ அதுக்கு என்ன காரணம்?
பிரைம் ஆஃப் அக்கரன்ஸ் பக்கத்துலேயே தான் பதினஞ்சு நிமிஷத்துலேயே ரெண்டு பேரும் அந்த இடத்துல
ம் ரெண்டு பேரும்
இப்போ
தான்
இருந்திருக்கிறாங்க.
அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்க சமூகத்தையும் அமைப்பையும் போலீஸ்காரங்களே தூண்டி விட்டு அவங்கள போராட வச்சு
ம் ம் ம்
அந்த பையனை
அந்த ஒரு கிரியேட் பண்றாங்க.
ம்
அந்த பையனை வந்து அடையாளம் காட்டுனது அவங்க அப்பா தான் காட்டியிருக்காங்களாம்.
ம் ம்.
பெத்த பிள்ளைய தாய் தகப்பன் அடையாளம் காட்டுவாங்களா, ஆப்போசிட்ல உள்ளவங்க அடையாளம் காட்டுவாங்களா சொல்லுங்க.
ஏன் காட்டுவாங்க?
எல்லாமே அ- அதே மாதிரி அந்த ஸ்டேஷனுக்கு உட்பட்ட பகுதியிலேயே பண்ணியிருக்காங்க.
சரி.
அந்த ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் அவங்க ரிலேஷன், அவங்க அவங்க நேம் என்னன்னா
ம்.
காசி பாண்டியன்.
காசி பாண்டியன்.
காசி பாண்டியன். அவங்க அவங்க ஒய்ஃப் இன்ஸ்பெக்டர் தான்.
ம் ம். வேற ஏதோ ஏடிஜிபி ஏதோ உதவி பண்றது, முன்னாள் ஏடிஜிபி ஏதோ உதவி பண்றதாவும் செய்தி வருது.
சாருமே இந்த மூலிக்குளம் ஜெகனண்ணன் கொலையிலையும் அவரை பவர் இருக்கும்னு பாத்துக்கோங்க.
ம்
அதே பகுதியில தான் இந்த சம்பவம் நடந்தது. கூட்டம் சொல்லி அவன் கூட்டு வா, அதுக்கப்புறம் எல்லாம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பக்காவா எல்லாம் வாங்கி கொடுத்து
ம் ம்.
நாங்க அவங்கள கைது
கஷ்டப்படுற குடும்பத்துக்கு அரசு வேலை கொடுக்குறோம், பணம் கொடுக்குறோம், சரி, போன உயிர் வரப்போ உறுதியாயிருங்க. அம்மா ஆள் எப்படி இருக்காங்க மனதளவுல?
சாப்பிடல, ஒழுங்கா தண்ணி குடிக்க மாட்டேங்க.
தம்பி கவின் தம்பியா அண்ணா? தம்பி இருக்கு. ம்.
இந்த கவினுக்கும் பிரவீனுக்கும் அந்த ஜாதினால என்னன்னே தெரியாது.
தெரியாது.
போய் ம்
தீவிரமே.
படிக்கிறதுமே வெல் எஜுகேட்டட்.
வசதி அவங்களோட குறைஞ்சு கிடையாது சார். நாலு தலைமுறை நாங்களே சாப்பிடலாம்.
ம் கட்சி சார்பாக போராட்டம் வச்சிருக்கிறோம். நம்ம தீவிரமா போராடுவோம். இந்த கூலிப்படை கும்பல் அவங்க எப்பவுமே ஒரு வன்முறையை கையில் எடுத்து போய் ஆனவன்னா அவங்க வீட்டில் தான் கொலை பண்ணியிருக்கணும். நம்ம கௌரவ பார்க்கறோம்னா அங்கே தான் பண்ணியிருக்கணும். எல்லாம் இந்த காலத்துல ஏற்றுக்க முடியாது. நீங்க தைரியமா இருங்க, எப்போ நாங்கள் உங்க கூட இருப்போம்.
அது மட்டும் இல்லை, எல்லா ஜாதிக்கும்
அதெல்லாம் விடுங்க ஐயா, நீங்க சொன்னது மட்டும்
ம்
சும்மா
போதும். அந்த பிரச்சனை அதெல்லாம் விடுங்க நீங்க.
ம் ம்
பேசல கொஞ்சம் நான் சொல்ற விவரம் சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லு சொல்லு.
சும்மா பாருங்க, பிரசிடண்டாப்புல
அவர் பேசட்டுமே.
ம்
எல்லா விஷயத்துக்கும் என் அப்பா வந்து நல்லா எல்லாத்துக்கும் ஒற்றுமைப்படுத்தி எல்லா சமுதாயத்திலும் பேர் பற்றி இல்லை ஒரு சண்டை பிரச்சனை வந்தாலும் எது எங்கள் எதுக்கு சமுதாயத்துக்கும் புதுசு சண்டை வந்தாலும் இவன் அவங்க அப்பா போய் சமாதானம் பண்ணி இது பண்ணி பேசி ஒரு சமுதாயத்துக்கு ஒரு உறுதியாக இருந்தாலும் அப்பா அந்த குடும்பத்துக்கு இது சமூகம் நடந்துக்குன்னா எங்களால் தாங்க முடியல.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக மாட்டான் சார்.
நம்ம எந்த காலத்தையும் எந்த ஜாதியும் பார்க்கறது கிடையாது. நம்ம எல்லாத்தையும் பொதுவாக தான் நடத்துகிறோம். ஆனால் வன்முறையே கையாண்டுட்டு இருக்குது.
இங்க வெள்ளை சட்டை போடக்கூடாது.
ம்
முடியல, ஏத்துக்கிட முடியல.
சரி சரி, தைரியம் வரதா இருந்தது. நம்ம இப்போ திங்கக்கிழமை தான் வீட்டுக்கு போனார். இங்கே திருநெல்வேலியில் நம்ம பேரணி எல்லாம் முடிச்சு தாமிரபரணி பேரணி. நீங்களும் தைரியமாக இருங்க. எக்காரணத்தை கொண்டும் அவங்கள கைது பண்ணாமல் நம்ம கோரிக்கை என்ன வைக்கிறோம்னா, இது இந்த இந்த வழக்கில் ஒரு கொடுத்த ஒரு தீர்ப்பு கொடு வரணும். ஒரு மாசத்துல கேஸை முடிக்கணுங்கிற மாதிரி. சரி சரி. ம் எங்கள் அம்மா அம்மா பார்த்துட்டு போயிடலாமா? ம் அம்மா பார்த்துட்டு போயிடலாமா?
ஆமா ஆமா அந்த
ம் எங்கே இருக்காரு? வணக்கம்.
அவர் உள்ள இருக்கா?
சரி. ம் என்ன இப்படி போகலாமா? ட்ரெஸ்ஸு பார்த்துட்டு போகலாமா?
போயிருவா, உள்ள போயிருமா?
ஆ ஆ பார்த்துட்டு போயிடும். ம் தம்பி
நீ போய் இடத்த புடிய.
தம்பிக்கு முன்னாடி கொஞ்சம் முன்னாடி முன்னாடி போயிடுவோம். ரமேஷ்.
கேமரா எனக்கு முன்னாடி கேமரா சூமோட்டோ சொல்லிருங்க, சூமோட்டோ சொல்லிருங்க.
ஆ ஆ சரி. அந்த இருங்க. சுதன் சுதன் ரமேஷ்
சார் என்ன சார் தனியா போய் விட்டு சாப்பிட்டு வந்துருக்கு, சாப்பாடு வாங்கி தரல.
ரமேஷ்
கூட்டம் கூட்டம் காசு தாங்க.
ரமேஷ் வாங்க உள்ள.
நான் பிடிச்சிடறேன். என்ன?
ஆ, நீங்க கீழே இறங்கி வைங்க. கம்பி கம்பி
கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி போயிடலாமா? கம்பி சாயா இருக்கும். சரி சரி
பின்னாடி கம்பி இருக்கு தலைவா.
கொஞ்சம் பின்னாடி போலாமா லைட்டா?
கொஞ்சம் முன்னாடி போய்.
சரி
சரி சரி.
சரி, ரெடியா? அனைவருக்கும் வணக்கம். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலத்தைச் சேர்ந்த கவின் என்ற இளைஞரை திருநெல்வேலி கேடிசி நகரில் வைத்து கொடூரமாக கொலை செய்திருக்கிறார்கள். இன்று புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக அவரது பெற்றோர்கள், அவரது உறவினர்கள் எல்லாம் பார்த்து எங்களுடைய ஆறுதலையும் எங்களுடைய ஆதரவையும் தர வந்திருக்கிறோம். இன்னைக்கு இது வந்து எக்காரணத்தை கொண்டும் எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு படுகொலை இது. அதுவும் இந்த கொலையில் என்ன பார்க்க வேண்டும் என்றால், கொலை குற்றவாளிகள் இரண்டு பேர் தமிழக அரசினுடைய துணை ஆய்வாளர்களாக இருந்திருக்கிறாங்க, சப் இன்ஸ்பெக்டராக இருக்கிறாங்க. அந்த அப்படிப்பட்ட ஒரு ரெண்டு சப் இன்ஸ்பெக்டர்கள் இத்தனை ஆண்டு காலமாக தமிழக காவல்துறையில் பணியாற்றுகிறார்கள் என்பதே பெரிய அபாயக்குரியமான விஷயம். அவங்க வந்து இத்தனை ஆண்டு காலமாக மற்றவர்களை எப்படி நடத்தியிருப்பாங்க, மற்ற ஜாதிக்காரங்களை எப்படி நடத்தியிருப்பாங்க, தங்கள் ஜாதியை சார்ந்த குற்றவாளிகள் எப்படி பாதுகாத்திருப்பார்கள், அவர்களுக்கு கீழே வேலை செய்கிற கான்ஸ்டபிள் எப்படி பாதுகாத்திருப்பாங்கிறதெல்லாம் மிக யோசித்து பார்க்க முடியாத ஒரு விஷயமாக அவங்க இருக்கிறாங்க. அது மேலும் வந்து இந்த இப்போ வந்து அவங்களை ரெண்டு பேர்த்தையும் சஸ்பெண்ட் தான் பண்ணியிருக்கிறாங்களே தவிர அந்த பையனை மட்டும்தான் கைது பண்ணியிருக்கிறாங்க. இந்த சுர்ஜித் என்ற பையனை மட்டும்தான் கைது பண்ணியிருக்கிறாங்க. மற்றபடி இவங்க ரெண்டு கா காவலர்களை ஏ ஒன் ஏ டூ முதல் மற்றும் இரண்டாவது குற்றவாளிகளாக பட்டியல் சேர்க்கப்பட்ட பிறகும் வெறும் சஸ்பெண்ட் பண்ணி இன்னும் கைது செய்யாமல் வைத்திருப்பதே ஒரு பெரிய தவறான விஷயம். அவர்களை உடனடியாக கைது செய்திருக்க வேண்டும். அப்புறம் அதுதான் வந்து இவங்க பெற்றோர்களும் கோரிக்கையாக வைக்கிறாங்க. புதிய தமிழகம் கட்சியை பொறுத்த மட்டிலும் நம்ம என்ன அரசுக்கு வைக்கிற வேண்டும் என்றால் வைக்கிறோம் என்றால் இது போல இனிமேல் ஒரு கொலை நடக்கக்கூடாது என்ற வகையில் இந்த வழக்கை ஒரே மாதத்திற்குள் விரைவு நீதிமன்றம் மூலம் வழக்கை நடத்தி கடுமையான தண்டனை வழங்க வேண்டும். கொலை செய்தவர்களையும் சரி, அதுக்கு துணையாக இருந்தவர்களையும் சரி, அதை தூண்டிவிட்டவர்களையும் சரி, அனைவரையும் இந்த கொலை வழக்கில் சேர்த்து அவர்களுக்கான நீதி வழங்க வேண்டும். மேலும் பல பேர் வந்து இதுக்கு தீர்வு என்னன்னு பார்க்கும்போது இதற்கு ஒரு தனி சட்டம், சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும் என்றெல்லாம் சொல்றாங்க. இருக்கிற சட்டமே போதுமானது தான். கொலை வழக்கை விட, கொலை செய்ததை விட பெரிய ச தண்டனை என்ன கொடுக்க போறாங்க? எந்த சட்டம் வந்தாலும் இதே வழக்கு தான். இப்ப பிரச்சனை என்று வந்தால் இருக்கிற சட்டத்தை அமல் செய்தவர் கொலை சட்டம், கொலை வழக்கு இருக்குது, அதை தூண்டியவர்களுக்கு கொலைக்கு தூ தவிர அதற்கு தீர்வு அந்த இப்ப பிசிஆர் சட்டம்னு இருக்குது, அதுக்கு தனி. ஆனா அதில் எந்த அளவுக்கு நீதி பெறுகிறோம் என்று இருக்கிற சட்டங்களை நேர்மையாக அமல்படுத்த வேண்டும்.
நடத்துச்சு. அது அது வந்து ஒரு அது பழிக்கு பழி, அது ஒரு குடும்பத்துக்கு கூட முடிஞ்சிருச்சு. இது வந்து எவ்வளவு பெரிய ஒரு சமூக பிரச்சனை. ஒரு ஜாதியை வந்து தன் பொண்ணு கூட பேசுறான் என்பதற்காகவே கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்றால் நீதிமன்றங்களுக்கு இதெல்லாம் தெரியாதா? அதை ஜாதி பார்த்து தான் வந்து யார் கொலை செய்யப்படுகிறார்கள் என்று பார்த்து தான் வந்து இதுக்கெல்லாம் பேசுவார்களா? வேண்டும். காரணம், இது வந்து சாதாரண கொலை கிடையாது. தமிழக அரசியல் தமிழக அரசின் இரண்டு காவலர்கள், அதுவும் சப் இன்ஸ்பெக்டர் ரேங்கில் இருக்கக்கூடிய இரண்டு காவலர்கள் கொலை குற்றவாளிகள். அப்போ வந்து நீ விசாரணை வந்து எப்படி இதே காவல்துறையே உள்ள சிபிசிஐடிக்கு மாத்தினா கூட அதே தமிழக அரசின் கீழே இயங்கக்கூடிய சிபிசிஐடி எப்படி நியாயமாக நடந்து கொள்ளும், எப்படி நம்ப முடியும்? கொலை நடந்து நான்கு தினங்கள் ஆகிவிட்டது. இன்னும் அவர்களை சஸ்பெண்ட் மட்டுமே செய்து வைத்திருக்காங்க, கைது கூட பண்ணவில்லை என்றால் அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
இன்னைக்கு சிபிசிஐடிக்கு வழக்கு மாற்றிக்கிறாங்க
அதான் சிபிசிஐடியும் தமிழக அரசு கீழே இயங்கக்கூடியதுதான். அதனால இது வந்து வெறும் சிபிசிஐடி எல்லாம் தீர்வு கிடையாது. இவர்களை உடனே கைது செய்து ஒரு மாதத்துக்குள் விரைவு நீதிமன்றம் மூலம் வழக்கை முடிக்கணும். அதற்கு நீதிமன்றங்களும் சுவமோட்டோவாக இது போன்ற வழக்குகளை எடுத்து அதற்கு தீர்வு காண வேண்டும். மேலும் வந்து புதிய தமிழகம் கட்சி பொறுத்த மட்டிலும் இதெல்லாம் பூசி மொழிக்கு பேசுகிற கட்சி கிடையாது. இது ஏதோ ஆணவ கொலை, கௌரவ கொலை என்றால் பூசி மொழி எல்லாம் பேசுவது கிடையாது. ஏதோ பிற எம்பிசிக்கும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்கும் பட்டியல் ஜாதிகளுக்கும் நடந்து போன்ற கொலைன்னு எல்லாம் பேசுறது கிடையாது. இது வந்து தன் தென் தமிழகத்தை பொறுத்த மட்டிலும் இந்த இது போன்ற ஆணவ கொலைகளாக இருந்தாலும் சரி, கௌரவ கொலைகளாக இருந்தாலும் சரி, கூலிப்படை வைத்து கொலை செய்வதாக இருந்தாலும் சரி, இல்லை நாங்குநேரியில மாணவர்களிடையே பிரச்சனை ஏற்பட்டு அந்த மாணவர்களை வெட்டியதாக இருந்தாலும் சரி, இங்கே உடுமலையில் நடந்த சங்கர் கொலையாக இருந்தாலும் சரி, எந்த கொலையாக இருந்தாலும் ஒரே ஒரு குறிப்பிட்ட ஜாதி மட்டும்தான் இங்க தொண்ணூத்தஞ்சு சதவீத வன்முறைக்கும் கொலைகளுக்கும் காரணமா இருக்குது. அந்த அந்த தென் அந்த ஒரு ஜாதியினுடைய காட்டுமிராண்டித்தனத்தால இங்க ஒட்டுமொத்த தென் தமிழகமும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்த தென் தமிழகம் திருந்தாதா, திருநெல்வேலி தூத்துக்குடி இப்படிதான் கொலையை கொண்டுட்டே இருப்பீங்களா என்ற நிலைக்கு மாறுது. அந்த ஒரு ஜாதி திருந்த வேண்டும், அவர்களை பண்படுத்த வேண்டும் என்று ஆங்கிலேயர் காலத்திலிருந்து முயற்சி பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அவர்களுடைய காட்டு மிராண்டித்தனம் இன்றும் மாறவே இல்லை. அவர்கள் அப்படியே ஜாதியோடைய மூர்க்கத்தனத்தோட காட்டு மிராண்டித்தனத்தோட இருக்கிறாங்க. அதனால இதை வந்து காவல்துறை கட்டுப்படுத்தணும். இல்லாட்டி அவங்க ஒதுங்கி நின்றுக்கிட்டா கட்டுப்படுத்துறதுக்கு எங்களுக்கு தெரியும். அதுதான் வந்து புதிய தமிழகத்துடைய நிலைப்பாடு.
சார்.
இதே
குறிப்பாக தென் மாவட்டத்தில் பொறுத்தவரை தூத்துக்குடி, திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே காவல்துறையே சாதிய அடிப்படையில் தான் இயங்குது அப்படிங்கிறது தொடர்ந்து நீதிமன்ற நீதிபதிகளுடைய தீர்ப்புலையுமே இருக்குது.
ம்
சில ஓய்வு பெற்ற தொண்ணூற்றி ரெண்டுல வந்து வெங்கடாச்சலம் சொல்லி வந்து நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி வந்து ஒரு அறிக்கையை கவர்மெண்ட்டுக்கு சப்மிட் பண்ணாரு. அதுல கூட இந்த டிஸ்ட்ரிக்ட்ல சம்பந்தப்பட்டு இருக்கிற, அதாவது மெஜாரிட்டி இருக்கக்கூடிய சாதியை சார்ந்தவங்களை யாருமே பணியில் அமர்த்தக்கூடாது, ஒரு குற்றவியல் வழக்கை விசாரிக்கக்கூடிய காவல் ஆய்வாளர் அதே சாதியை சார்ந்தவராக இருக்கக்கூடாதுலாம் சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் இந்த வழக்கை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா காவல் ஆய்வாளர் காசி பாண்டியன் தான் ஃபர்ஸ்ட் வந்து இன்வால்வ் ஆயிருக்காரு. அவர் மேலே யாருக்குமே தீபக் ராஜா படுகொலையிலேருந்து நிறைய குற்றங்கள் சாட்டப்பட்டத பின்னணி இருக்குது. பின்னணி இருந்தும் அவர் தொடர்ந்து அதே காவல்துறையில தான் நீடிக்கிறார். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, அதுதான் நீங்கள் சொன்ன போல தொண்ணூத்தாறுலேயே ஒரு எழுதப்படாத சட்டம் இருந்தது. தென் தமிழகத்துல மூன்று ஜாதி, குறிப்பிட்டு தேவேந்திர குல வேளாளர், நாடார், தேவர், இந்த மூன்று ஜாதியை சேர்ந்தவர்களை காவல்துறை உயர் பொது பொறுப்புகளில் வைக்கக்கூடாது, ஒரே ஒரே காவல் நிலையத்தில் அதிக பேர் ஒரே ஜாதியை சேர்ந்தவர்கள் இருக்கக்கூடாது போன்ற சட்ட விதிகள் எல்லாம் இருந்தது. இப்போது மெல்ல மெல்ல கடந்த பத்து ஆண்டுகளாக தளர்க்கப்பட்டு இப்போ பல தென் தமிழகத்தில் பல காவல் நிலையங்களில் ஒரே ஜாதியை சார்ந்தவர்கள் காவல்துறையினர் இருக்கிறாங்க. அதுவும் இந்த அஜித்குமார் அஜித்குமார் வழக்கில் பார்த்தீங்கன்னா அடித்து கொன்ற ஆறு பேர்ல அஞ்சு பேர் ஒரே ஜாதியை சேர்ந்தவங்க தான். அப்புறம் வடக்கு புத்தூர் சங்கரங்கோயிலில் மூன்று பேர் வந்து மூன்று பேர் ஒரே ஜாதியை சேர்ந்த காவல் கான்ஸ்டபிள்கள் தான் அந்த முருகன் என்ற தேவேந்திர குல வேளாளர் இளைஞர் அடிச்சு கொண்டிருக்கிறாங்க. அப்போ இந்த வழக்குலையும் பார்த்தீங்கன்னா இங்க ரெண்டு காவல் ஆணைய துணை ஆய்வாளர்களாக இருந்திருக்கிறாங்க. அவங்களும் இதே தென் தமிழகத்தில் பணியாற்றிருக்கிறாங்க. அவர்களுக்கு பாதுகாப்பு பேர் அவர் வந்து அவருக்கு ஆதரவாக செயல்படுவதாக வருது.
காசி
மேலும் ஒரு தகவல், ஒரு துணை ஆய்வு பெற்ற ஏடிஜிபியும் இதற்கு வந்து சம்பந்தப்படுகிறார். அதுலேயும் அவரும் வந்து இவர்களை காப்பாற்ற துடிக்கிறார் என்பது போல அது ஒரு ஜாதி வந்து ஒரு லாபியா இருக்கு. அதுக்கு நிரந்தர தீர்வு என்று என்றால் எல்லா கட்சிகளும் எல்லா சமூகங்களையும் இதை இன்னும் கடுமையாக எதிர்க்கணும். இப்ப எல்லாரும் எதிர்த்தாங்களா என்ன, திமுக வந்து சமூக நீதி முற்போக்கெல்லாம் பேசுறாங்களே தவிர இன்னைக்கு வரைக்கும் முதலமைச்சர் கிட்ட இருந்து ஒரு அறிக்கை கூட வரல. அதிமுக வந்து எல்லாரும் விமர்சனம் பண்ணினதுக்கு அப்புறம் மூன்று நாளைக்கு அப்புறம் ஒரு ஒரு பேச்சுக்காக ஒரு அறிக்கையை விடுறாங்க. பாஜக காங்கிரஸ் எல்லாம் அறிக்கை விட்டாங்களான்னு தெரியாது, விஜய் என்ன பண்றாருன்னு தெரியாது. அதனால இவர்களை கடுமையா கண்டுக்க என்ன ஒரு ஜாதி ஓட்டு போயிருங்கிறதுக்காக ஒட்டுமொத்த காட்டுமிராண்டித்தனத்தையும் நீங்க பார்த்துட்டு இருப்பீங்களா? நீங்க பேசுற திராவிடத்தை பிரிக்கிறது இவங்க தான், நீங்க பேசுற தமிழ் தேசியத்தை பிரிக்கிறது இவங்க தான், நீங்க பேசுற இந்துத்துவான்னு பேசுறதையும் பிரிக்கிறது. ஜாதியாவும் ஒண்ணு சேர விட மாட்டாங்க, மதமாவும் ஒண்ணு சேர விட மாட்டான், நாடாவும் ஒண்ணு சேர விட மாட்டான், திராவிடனாவும் ஒண்ணு சேர மாட்டான், தமிழ்னாவும் ஒண்ணு சேர விட மாட்டான். நீங்க எல்லாருமே ரெண்டு ஜாதியும் திராவிடன்னு பேசுறது தானே. அப்ப முதல் முதல்ல நீங்க வந்திருக்கணும்ல, திராவிடன்னு பேசுறவங்க ரெண்டு ஜாதி திராவிட ஜாதி தான், ரெண்டும் தமிழ் ஜாதி தான், ரெண்டும் கம்யூனிஸ்ட் உழைப்பாளர் ஜாதி தான் வந்து பேசியிருக்கணும்ல. ஆனா ஏன் பேச மறுக்கிறாங்க? ஏனென்றால் அந்த காட்டுமிராண்டித்தனத்தை இவர்கள் எல்லாம் மறைமுகமா ஆதரிக்கிறார்கள். அவர்கள் எதிர்க்கிறதுக்கு துணிவு கிடையாது. அந்த ஒரு ஜாதி அந்த ஒரு ஜாதி என்னன்னு நான் சொல்லலை, ஏன்னா அது ரெண்டு ஜாதி பகையா நான் சொன்னா அதுக்கு ஒரு கலர் இருக்குது, அது ரெண்டு ஜாதி பகையா மாறிடும். அந்த பொறுப்பு எனக்கு மட்டும் கிடையாது, இங்க தென் தமிழகத்தில் இருக்கிற எல்லாத்துக்கும் இருக்கு, மற்ற எல்லா ஜாதிகளுக்கும் இருக்கு. காரணம் இது என்னன்னா, இப்ப எம்பி பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் பட்டியல் ஜாதிக்கும் போ மோதல் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வராங்க. பிற்படுத்தப்பட்ட ஜாதியில் எல்லா ஜாதியும் இப்படி வெட்டிட்டா இருக்கிறாங்க. அப்படி பொண்ணு ஒரு தொண்ட சொந்த பொண்ணு வந்து வேற ஒருத்தன் கூட பேசுறது பிடிக்கலன்னா அந்த பொண்ணு ஒதுக்கி வைப்பாங்க, பேசாத நடத்தி வைப்பாங்க. கொலைக்கு எத்தனை பேர் முயற்சிக்கிறாங்க? அது இந்த ஒரு ஜாதி தான் மீண்டும் மீண்டும் அந்த மாதிரி ஒரு காட்டு மிராண்டித்தனமான வேலையும் எடுத்த உடனே கொலையும். அந்த பையனோட படங்கள் எல்லாம் இப்பதான் வெளியே வந்துருக்கு, நீங்களாம் பார்த்திருப்பீங்க.
கத்தியோட வச்சு.
கத்தியோட அருவாளை வச்சு ரெண்டு சப் இன்ஸ்பெக்டரோட பையன் இப்படிதான் சுத்திட்டு இருப்பான நாட்டுல, அப்படிதான் வளர்த்துருக்காங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த ஜாதியை இதுதான் பெருமை அப்படின்னு சொல்லி வளர்க்குறாங்க. இப்ப நமக்கு ஆணவ கொலைக்கு எதிராக சட்டம் கொண்டு வரோங்கிறோம், அது சட்டம் கொண்டு வந்துட்டோம். ஆனா இங்க ஒரு கூட்டம் இப்படி செய்வதுதான் பெருமை, இப்படி செய்வதுதான் இன இன ஜாதிக்கு பெருமை, நான் ஜாதியில கௌரவத்தை காப்பாத்துறேன்னு ஒரு பிரச்சாரம் இங்க போயிட்டு இருக்கும்போது நம்மளோட தனி சட்டங்களெல்லாம் பயன் எடுத்து பயன் இல்லாம போயிடும். அதனால இதோடைய வேரை நம்ம புடுங்கணும். வேற புடுங்கணும்னா யார் குற்றவாளிகள் என்று எதற்காக நடக்குதுன்னு தெரியுது, யார் நடத்துறாங்கன்னு தெரியணும்ல அந்த கொலைகளை. அப்ப அந்த கொலைகளை யார் நடத்துறாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஜாதி தான் மீண்டும் மீண்டும் தொடர்ந்து கொலை செய்யுது. மற்ற ஜாதிகள் அங்க வடக்குல வந்து செய்யறாங்கன்னா அது ஒண்ணு ரெண்டு தான். இங்கதான் வந்து மீண்டும் கூலிப்படை அந்த இப்ப பையனை ஒருத்தன் வந்து ஒருத்தனை வெட்டினானா எங்களுக்கு சந்தேகம் இருக்குது. காரணம் அப்படி ஒரு ஒரு பையன் வந்து ஒருத்தனை வெட்டி இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. திட்டம் விட்டு அந்த பொண்ணு கூப்பிடுறான்னு வர வைத்து ஒரு கூலிப்படை மூலமா தான் நடத்தி இருக்க முடியும்.
ஏன்னா அது அப்படி யார் வெட்டினாங்க அந்த வீடியோக்கள் காவல்துறையில் வைத்தும் அந்த உறவினர்கள் கூட அந்த காட்டாம நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்போம் என்று வைத்திருக்கிறார்கள். அதனால் இதற்கு நிரந்தர தீர்வு அவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும். ஒரு மன்றத்து விரைவு நீதிமன்றம் மூலம் ஒரே மாதத்திற்குள் வழக்கை நடத்தி தீர்ப்பு வழங்க வேண்டும். அந்த தீர்ப்பு கடுமையானதாக இருக்க தமிழகத்தில் நடைபெறக்கூடாது என்ப அளவுக்கான தீர்ப்பு இருக்க வேண்டும். இதையெல்லாம் வலியுறுத்தி புதிய தமிழக ஒரு மாபெரும் கண்டன போராட்டம் நடக்க இருக்கிறது.
சார், தொடர்ந்து தென் தமிழகத்தை பொறுத்தவரை இது மாதிரி சாதிய படுகொலை வந்து குறிப்பிட்ட ஒரு சாதி மேலேயே அரங்கேற்றப்பட்டு கொண்டிருக்கிற சூழலில் தமிழக காவல்துறை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற முதல்வர் செயல்படுறதா நினைக்கிறீங்களா?
அவரையும் தாண்டி ஒரு காட்டுமிராண்டி கூட்டம் இங்கே வந்து நடந்துகிட்டு தான் வருது. அவர்களை வந்து அந்த கூலிப்படைகளை அடக்குவதற்கு காவல்துறை தவறுகிறது. மேலும் வந்து இங்கே இருக்கக்கூடிய அந்த கட்சியை சேர்ந்த அமைச்சர்கள், அந்த ஜாதியை சேர்ந்த அமைச்சர்கள் எல்லாம் அவங்க கூலிப்படைகளை பாதுகாப்பதற்கு முயற்சிக்கிறாங்க. பொதுவாகவே காவல்துறை வந்து எந்த ஒரு கொலை நடந்தாலும் ஒரு ப்ராப்பரான சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு தவறி விடுறாங்க. அப்போ வந்து அந்த சாதாரண கேஸ்லேயே தவறு விட்டாங்கன்னா இது போன்ற ரெண்டு சப் இன்ஸ்பெக்டர் இன்வால்வ் ஆகியிருக்கிற கேஸ் எப்படி நடத்துவாங்கன்னு நம்பிக்கை இருக்கும். அதனால முதலமைச்சர் இதெல்லாம் கண் திறந்து பார்க்க வேண்டும். பார்த்து இதற்கான உடனடியான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று.
அங்க உள்ள பாத்ரூம்
ம்
பாத்ரூம்.
ஆ ஆ.